அமைச்சர் Ponmudi மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்குல 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிச்சு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. கடந்த 2006 to 2011 வரையிலான திமுக ஆட்சி காலத்துல உயர்கல்வி மற்றும் கனிம வளத்துறை அமைச்சரா Ponmudi பதவி வகித்தப்போ வருமானத்துக்கு அதிகமா 1.7 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததா Ponmudi மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சி ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு பண்ணுச்சு. இந்த வழக்கு விசாரணை விழுப்புரம் ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்துல நடைபெற்று வந்தது. குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க போதுமான ஆதாரங்களை சமர்ப்பிக்கலன்னு சொல்லி Ponmudi மற்றும் அவருடைய மனைவி ஆகியோரை 2016ஆம் ஆண்டு விடுதலை செய்து சிறப்பு நீதிமன்ற நீதிபதி சுந்தரமூர்த்தி உத்தரவிட்டார். இந்த உத்தரவை எதிர்த்து 2017ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்புல மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பா விசாரணை நடந்தது. அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில டிசம்பர் 19ஆம் தேதி இந்த வழக்குல தீர்ப்பளிச்ச ஜெயச்சந்திரன் சிறப்பு நீதிமன்றம் விடுவித்த உத்தரவை ரத்து செஞ்சு Ponmudi மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சி இருவரையும் குற்றவாளி அப்படின்னு அறிவிச்சு உத்தரவிட்டிருந்தாரு. மேலும் தண்டனை விவரங்கள் இன்று அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுலதான் அமைச்சர் Ponmudi மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா 50 லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அவர்கள் மேல்முறையீடு செய்வதற்கான கால அவகாசமா தண்டனையை 30 நாட்களுக்கு நிறுத்தி வைத்தும் உத்தரவிட்டிருக்காரு.